Karthigai Deepam serial இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அம்பிகா மேடம் வந்து ஏஞ்சிட்டு வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. ரம்யாவோட மாஸ்க்கை கூட எடுத்து விட்டாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. தீபா வந்து ஆட்டோலேருந்து வேக வேகமாக இறங்குறாங்க. அச்சோ தாலி கட்டி பிடிச்சிருப்பாரா இல்லையா ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி பட்டமாக இருக்கிறப்ப ரம்யா மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து மாஸ்க்கை போட்டுட்டு தீபா மாதிரி கெட்டப்பில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சந்தேகப்படுறாங்க. என்னது ரம்யா வந்து எங்கே இருக்கானே தெரியலையே, அவளுக்குனால எதுவும் பிரச்சனை வந்துருமோ இந்த கல்யாணத்தில் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரோட மனசும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இங்கே உட்காந்துருக்கிறதே ரம்யான்னு யாருக்கும் தெரில. கல்யாணம் நடக்க வேண்டிய நேரத்தில் கார்த்தி ஒன்றும் மணமேடைக்கு வரல. அப்போன்னு பார்த்து தீபா வந்து நிறுத்துங்கிற மாதிரி கத்துறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னதுமா ஒரே கோலத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க, ஒன்றும் புரியலையே, நான் தான் உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நீங்களாவது நம்புங்க மாமான்னு சொல்லி அருணாச்சலத்துக்கிட்டேருந்து ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து மைதிலிக்கும் ஒன்றும் புரியல, நம்ம மீனாட்சிக்கும் ஒன்றும் புரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னது நடக்கிறதெல்லாம் பார்த்தா எது உண்மை எது பொய்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாமா நான் தான் தீபாங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்கும்போது எப்படிம்மா ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்கீங்க, இவ தீபாவா இல்லை நீ தீபாவா எங்களுக்கு எப்படி தெரியும்? மனக்கோலத்தில் உட்காந்துருக்கிற ரம்யா வந்து வாயே திறக்காம சைலண்ட்டாக வந்து இருக்காங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அத்தை உங்களுக்காக தெரியுமே என்னோட பேச்சுவார்த்தையெல்லாம் எப்படி இருக்கும், என்னோட குணம்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ரம்யாவை போய் எப்படி நீங்கள் தீபான்னு வந்து சொல்லலாம்? என்னது ரம்யாவா? கண்ணை தொடச்சி தொடச்சி பார்க்குறாங்க. இது பார்த்தா ரம்யா போலேயே தெரியலையே, நான் உண்மையெல்லாம் நிரூபிக்கிறேன். அதெல்லாம் இல்லைம்மா, கண்டிப்பாக வந்து யாரும் இதில் உண்மையான தீபான்னு தெரியவே இல்லையே, கார்த்தி வேற இங்கே வரலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அம்பிகா மேடம் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நான் சொல்கிறேன் இதில் முக்கியமான ஆள் யார் என்ன ஏதுன்னு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம அம்பிகா மேடம். அப்படியா? ஆமாம், உண்மையான தீபா வாசலில் இருக்கால அவள் தான் உண்மையான தீபா, இவ தீபாவே இல்லை, இது வேற யாரோ ஒரு பொண்ணு, நான் இப்பயே உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறேன்னு சொல்லி மாஸ்க் வந்து பிக்க வரப்ப அம்பிகா மேடம் கையை வந்து தடுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இது நான் தான் சொன்னேனே யாரோ ஒரு பொண்ணு, மைதிலி மீனாட்சியும் கையை பிடிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து ஃபேஸில் இருக்கிற மாஸ்க் வந்து எடுத்தோன்னே அது ரம்யான்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. இதை பார்த்தாலும் வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். நான் தான் சொன்னேனே அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல, ஏன்னா அது இப்படிப்பட்ட விஷயம் வந்து நடந்துருச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும். என்ன நடந்துச்சு அம்பிகா உனக்கு மட்டும் எப்படி எல்லா உண்மையும் தெரியும்? நான் வந்து யதார்த்தமாக வந்து தீபாவை பார்க்கலான்னு ரூமுக்கு வந்து போனேன்னா அப்பன்னு பார்த்து ஆல்ரெடி ஒரு பொண்ணு வந்து மாஸ்க் வச்சுருந்தா, அந்த மாஸ்க்கை வந்து எடுத்து ரம்யா கிட்ட கொடுக்குறா. அப்போ தான் தெரியுது ரம்யா போல் இவங்க இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நல்லா ஞாபகம் இருக்கா, நான் வந்து நெக்லஸ் வரணும்னு கொடுத்தப்ப கழுத்தில் என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அது இதுதான் போல இருக்கு. அச்சோச்சோ, அப்போனா காலையிலேருந்து வந்து தீபா போல வந்து ரம்யா தான் வந்து வேஷம் போட்டுட்டு இருக்காளா? ரம்யா வந்து இப்போதான் கடைசி நொடியில் வேஷம் போட்டுட்டு இருக்கா, காலையிலேருந்து இருந்தது வேற ஒரு பொண்ணு. அப்போனா என்னை கை நீட்டி அடித்தது தீபா நீ கிடையாதா? எனக்காக சொல்கிறீங்க, நான் எப்படிக்கா உங்களை கை நீட்டி அடிப்பேன்? அப்பையிலேருந்து தலை வலிக்குது, கிஃப்ட் கொடுக்க வரமாட்டேன் எல்லாம் சொன்னது ரம்யா தானா அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வந்து அபிராமி வந்து ரம்யா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து அப்படியே வந்து கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவளெல்லாம் இப்படி அடித்தாலாம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆன்ட்டி உங்களுக்கு ஏன் என்னை பிடிக்கவே மாட்டேங்குது, தீபாவை பிடிச்சிருக்கு? ஏன்னா தீபா ரொம்ப தங்கமான பொண்ணு. உன் குணத்து முன்னாடி தீபாவோட குணம் எங்கே இருக்கு? அவ கோபுரத்தில் இருக்கா, நீ கீழே இருக்க. நீ பண்ணுற காரியத்தெல்லாம் பார்த்தா எனக்கே வந்து கோவமாக இருக்குது. உங்கள் அப்பாக்காவை தான் வந்து நான் விட்டு வைக்கிறேன். ஆன்ட்டி எனக்காக யாரும் பேசாதீங்க. கார்த்திக்கு நான் தான் பொருத்தமான பொண்ணு. உங்களுக்கு தீபாவை பார்க்கலனா நீங்கள் என்னை ஏற்றிருப்பீங்களே. ஆமாம், தீபாவை பார்க்கலனா நான் வந்து உன்னை ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவே பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்காத. தீபா தான் என் வீட்டு மருமக. உனக்கெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டியா? நான் கண்டிப்பாக கார்த்தி வந்து விட்டே கொடுக்க மாட்டேன். அவர் எனக்கு சொந்தமானவர் அப்படின்னு சொல்லப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம தீபா. திருப்பி வந்து ரம்யா வந்து அடிக்கிறாங்க. என்னடி ஆவுனா என்னையே வந்து கை நீட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அம்பிகா மேடம் இதெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. நானே வந்து அசந்து தூங்கிட்டேன், இந்த விஷயம்லாம் வெளியில தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இன்னொருத்தி இருக்கா, அவன் எங்கே இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அங்கே போறா பாரு, அவன் தான் அந்த ஒருத்தி அப்படின்னு சொல்லும்போது ரியாவை வந்து மடக்கி வந்து பிடிச்சிடுறாங்க. எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. கார்த்திக் மாட்டுக்கும் அங்கேருந்து வந்து மாசா இறங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னம்மா இங்கே விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாஸ்க் தான் கார்த்தி அப்படின்னு அம்பிகா வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. உன்னை அடிச்சும் பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்தாச்சு, திருந்தறதுக்கு சந்தர்ப்பமும் கொடுத்தாச்சு. நீ ரமேஷை கல்யாணம் பண்ணனா நிம்மதியாக இருக்கலான்னு உங்கள் அப்பா பார்த்தாங்க. ஆனால் உங்கள் அப்பாக்கே பிரச்சனை பண்ணணும்னு நினச்ச, உள்ளே போனாலும் திருந்துவேன்னு நினச்சா அங்கேருந்து தப்பிச்சிருக்க. உன்னை நாங்கள் என்ன தான் பண்ணணும் நீயே சொல்லு பார்ப்போம் அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து மாதம் வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே கார்த்தி நீங்கள் எப்படி தீபாவை காதலிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க கூட என்னால் முடியல. ஏன்னா நான் தான் உங்களுக்கு பொருத்தமானவர். இல்லைங்க எனக்கு தீபா தான் பொருத்தமானவர் அப்படி சொல்கிறது கூட உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது. அப்போனா எவ்வளோ சொன்னாலும் என் கழுத்தில் தாலி கட்ட மாட்டீங்களே, கடைசி சந்தர்ப்பமாக கேட்குறேன். உங்களுக்கு நான் முக்கியமா தீபா முக்கியமா? ஆப்ஷனே கிடையாதுங்க. எனக்கு தீபா மட்டும்தாங்க ஆப்ஷனில் இருக்காங்க எப்போதும் என்னோட மனைவிங்கிற இடத்துல. நீங்கள் யார் முதல்ல அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து பேசும்போது ஆனந்த் வந்து கடுப்பாயிடுறாங்க. என்னையும் நினச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், நானும் போனா போகட்டும் போனா போகட்டும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி விட்டு வச்சா ரம்யா நீ என் குடும்பத்துக்கே வந்து பிரச்சனை பண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கியா? தீபா இருக்கிற இடத்துல உன்னால் சமாளிக்க முடியுமா? இல்லை உன் மனசுக்கு தான் செட் ஆகுமா? தயவு செஞ்சு இங்கேருந்து விலகி போயிடு நானும் பார்த்தேன்னு சொல்லி அந்த இடத்துல ரியா தானே இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி ஆனந்த் வந்து அடிக்கலான்னு வராங்க. அப்பன்னு பார்த்து தடுக்கிறாங்க. என்னடா ஆவுனா எல்லாரும் வந்து சுற்றி சுற்றி வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுங்கிற மாதிரி செம காமெடியாக நக்கலாக கேட்குறாங்க. ரியா அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம், ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு வந்து இருக்குது.